நான் கிராமத்தின் சகோதரிகளை ட்ரோன் சகோதரிகளாக மாற்றுவேன் என்று அறிவித்தேன்.
மோடிஜியின் மற்ற பல அறிவிப்புகள், வாக்குறுதிகளைப் போலவே இதுவும் வெறும் பேச்சாக மாறிவிட்டது. கனவுகளை விற்கும் இவரால் இந்த தடவை மேலே பறக்கும் ட்ரோனுகள் வீழ்ந்தது. இப்போது உண்மை நிலவரம் வெளியே வந்துள்ளது. நமோ தீதி ட்ரோன் திட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகளில் பதினைந்தாயிரம் ட்ரோனுகள் கிராம பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அதில் இரண்டு வருடங்கள் கடந்துவிட்டன. எவ்வளவு ட்ரோன்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று தெரியுமா? வெறும் ஆயிரத்து தொன்னூற்று நான்கு மட்டுமே. இது திட்ட டார்கெட்டின் வெறும் ஏழு சதவீதம் மட்டுமே. இப்போது நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளலாம். வெறும் ஏழு சதவிகிதம் வழங்கவே இரண்டு ஆண்டுகளாகிவிட்ட நிலையில் மீதமுள்ள தொன்னூற்று மூன்று சதவிகிதம் வழங்க இன்னும் எத்தனை காலமாகும்? ஒருவேளை நாங்கள் ட்ரோன்களை கொடுக்கிறோம், ஆனால் கிராம பெண்கள் அவற்றை பெற்றுக்கொள்ளவில்லை என்று நரேந்திர மோடி கூறலாம். கொஞ்சம் பொறுங்கள், விஷயம் இதோடு முடியவில்லை. இப்போது வழங்கப்பட்டுள்ள ட்ரோன்களில் பல வேலை செய்யவில்லை, பழுதடைந்தவை, தரமற்றவை. ஆனால் இவரது வெற்று பேச்சு இன்னமும் முடியவில்லை. ட்ரோன்களின் பேட்டரி காலம் இருபது நிமிடங்கள் என்று கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் இந்த பேட்டரியின் ஆயுள் வெறும் ஏழு நிமிடங்கள்தான். பேட்டரி வெறும் ஏழு நிமிடங்கள் தான் வேலை செய்கிறது. இதை வைத்துக்கொண்டு எங்களால் எப்படி வேலை செய்ய முடியும்? வாக்குறுதி அளிக்கப்பட்ட பேட்டரிகள் நான்கு, ஆனால் டெலிவரியானவை வெறும் இரண்டு தான். இதில் மற்றுமொரு விஷயமும் உண்டு. இந்த திட்டத்தின் கீழ் சுய உதவிக் குழுவினருக்கு இதை இயக்குவதற்கான பயிற்சிக்கும் விழிப்புணர்வுக்கும் அரசு செலவிட்ட தொகை வெறும் பூஜ்ஜியம்தான். இதன் விளைவு திட்டம் தோல்வியடைந்துவிட்டது. பெண்கள் ஏமாற்றப்பட்டுவிட்டனர். இந்த திட்டம் பெண்களை முன்னேற்றமடையச் செய்ய தொடங்கப்பட்டது. ஆனால் இப்போது அவர்களை வீழ்ச்சியடையச் செய்துள்ளது. நரேந்திர மோடிஜி, உங்களது எல்லா பொய் வாக்குறுதிகளும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டன. எனவே இனியும் பிரதம மந்திரி பதவிக்கான கௌரவத்தை காப்பதற்காகவாவது பொய் கூறாமல் இருங்கள்.